அனைவருக்கும் வணக்கம். சீர்காழி நாகரத்தினம் யூடியூப் சேனல். இது அவங்க பழைய வீடு. இப்போ வந்து அவங்களுக்கு புதிதாக ஒரு கடை வைக்கப்பட்டது, சின்னதாக ஒரு பெட்டி கடை. அவங்க அப்பா வந்து ஒரு மாற்றுத்திறனாளி. இந்த பொண்ணால் +2 முடிச்சுட்டு வீட்டிலேயே தான் இருக்கிறாங்க. அவங்க அப்பாவுக்கு ஒரு ஆசைப்பட்ட மாதிரி ஒரு கடை வச்சு கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. நம்மளோட வீடியோவை பார்த்துட்டு அன்பு இல்லம் அவங்க இப்போ பேர் மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. மகிழ்ந்து மகிழ் அவங்க சிங்கப்பூர். அவங்க வந்து இந்த பொண்ணுக்கான முழுமையாக கடைக்கு தேவையான எல்லாமே வாங்கி கொடுத்து இன்னைக்கு கடையும் திறந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த குழந்தைக்கான அடுத்த படிப்புக்கான ஒரு நிலையும், இந்த அவங்க அப்பா வந்து ஒரு மாற்றுத்திறனாளி, அவங்களால வேலைக்கு கூட போக முடியாது. அதனால் ஒரு கடை வச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்மளோட வீடியோவெல்லாம் பார்த்துட்டு நம்மளுக்காக உதவி பண்ணியிருக்கிறாங்க. மகிழ்ந்து மகிழ் அந்த குடும்பங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நன்றி. இந்த பொண்ணு வந்து ஏன்னா வீட்டிலேயே தான் இருப்பாங்க, வேலைக்கும் எங்கேயும் போகவும் முடியாது. ஏன்னா படிக்க வைக்கிறதுக்கான நிலைமையும் இல்லை. அவங்க குடும்பத்துக்கு உதவி.
ஐயா, இது வரையிலும் வந்து பார்த்துட்டு போனாங்க, யாரும் எதுவும் வந்து உதவி செஞ்சதில்லை. இப்போ வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்துருக்கீங்க, மிக்க நன்றி.
சரிங்க ஐயா, பத்திரமா கடை.